எல்லாம் இந்த சைடு வாங்க. எதுக்கு ரோடை மறிக்கிறீங்க? கொஞ்சம் தயவு செய்து வாங்க. அண்ணா, நீங்க தேவரின இன நல பாதுகாப்பு பேரவை தலைவர் அவர்களே வருக வருக என வரவேற்கிறோம்.
யாரும் மனிதனாக பிறந்த யாரும் யாருக்கு தாழ்ந்தோரும் அல்ல,
அண்ணா, அலங்காநல்லூர் கிராம முக்குலத்தோர் நலசங்க கிராம நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். தயவு செய்து இன்னும் எல்லா பேரும் வர வேண்டியிருக்கு. எல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக எல்லா பேரும் உள்ளே வாங்க. தயவு செய்து நில்லுங்க. இங்கே இங்கே நிற்க வேணாம். கச்சராம்பட்டி, கல்லம்பட்டி எல்லா பேரும் கிராம பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
யாரும் யாருக்கு தாழ்ந்தோரும் அல்ல, யாரும் யாரை விட உயர்ந்தோரும் அல்ல. இதை சொன்னது நம் தேச தலைவர் பசும்பொன் பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக வணங்கிய பசும்பொன் பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும், மாவீரன் வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களையும், எங்கள் மண்ணில் பிறந்த சுதந்திரத்துக்காக தன் உயிரை நீத்த மாவீரன் வாளுக்கு வேலி அம்பலம் அவர்களையும், மாமன்னர் மருதுபாண்டியர் மருது சோரல் அவர்களையும், ஐயா கல்வி தந்தை மூக்கையா தேவர் அவர்களையும், எங்களது ஐயா சியான் ஐயனம்பலர் அவர்களையும் வணங்கி அவர்களது வழிகாட்டில் அனைத்து சமூகமும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றுதான் நாங்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் சார்ந்த மூவேந்தர் முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுகளில் மேலூர் பகுதியில் கிராமம் தோறும் அல்ல இல்லம் தோறும் என் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் படம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும். அப்பொழுது உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இப்பொழுது ஏன் உனக்கு பிரச்சனை என்று வருகிறால், நீ செய்த தவறு, தலைவரை தூக்கி எறிந்த ஏதோ அரசியல் கட்சிக்கு அற்ப காசுக்காக தேர்தலுக்காக நீ அவன் பின்னாடி போன. சமூகம் என்று வரும்போது நீ சமூகத்தின் பின்னால் அணிவகுக்கவில்லை. அதுதான் இன்று காரணம். இங்க மட்டுமல்ல, வரிசையா சொல்றேன். சிந்தாமணியில பெட்ரோல் குண்டு வீசி ஏழு பேர் நாட்டார் நாட்டார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். கொந்தையில வினோத் என்ற ரெண்டு பேர் துடிதுடிக்கும், இதுவரை நீதி இல்ல, ரெண்டு பேர். மேலூர் பகுதியில ரம்பு, அதற்கடுத்து மேலூர் மைய பகுதியிலேயே உன்னை தாக்குகிறாள் என்றால் உனது பலவீனம் என்ன? அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உசிலை சிங்கம், நமது பாதுகாவலர் அண்ணன் பி வி கதிரவன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
வெள்ளரிப்பட்டி கத்தப்பட்டி கிராம அம்பலகாரல் மற்றும் கிராம பொதுமக்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஆதலால் எந்த கட்சியிலும் இருங்க, சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் நீ சமுதாயத்தின் பின்னாடி நில்லு. இப்ப இந்த பிரச்சனையை வந்து உங்களால் எங்களுக்கு தெரியப்படுத்தவில்லை. எல்லாரும் சொல்றாங்க ஏன் தலைவர் வரல தலைவர் வரலன்னு சொல்லி. எல்லா தலைவரும் அன்னைக்கு இறந்த அன்னைக்கு வந்தோம், இங்க மாச்சரிக்கு வந்தோம். ஆனா மக்கள் நீங்கள் தலைவர்களை தலைவராகவே மதிக்கவில்லை.
நமது
நீ யாரு உன் ஊர்க்காரர் சொல்றானோ அதை தான் கேட்கிற.
நமது சமுதாய போராளி
சமூக தலைவர் பேச எங்க கேட்கறீங்க?
நமது சமுதாய போராளி அண்ணன் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில தலைவர் பி வி கதிரவன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
நமக்கு என்னைக்குமே சட்டமன்ற உறுப்பினர் என்றால் அண்ணன் கதிரவன் அவர்கள் தான். அண்ணன் அண்ணன் அவர்களை கரகோஷம் தட்டி நமக்கு வந்து அந்த எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம துக்கத்துக்கு துக்கம் என்பதே கிடையாது. போரிலும் சார்வு, ஆறுலையும் சாவு, நூறுலையும் சாவு. புல் தடிக்கு புழைச்சவனு உண்டு, புல் தடிக்கு செத்தவனு உண்டு, பணமத்தில் விழுந்து செத்தவனு உண்டு. இது யார் சொல்லியிருக்கா? பசும்பொன் தேவர் சொல்லியிருக்காரு. அதனால உயிர் நமக்கு ஒரு மயிர் தான். அந்த உயிரை எப்படி எடுத்தாங்க, அதுதான் அந்த போராட்டம்.
தெற்கு தெரு கிராம அம்பலார்களையும் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணன் கதிரவன் அவர்களை வருக வருக என்று இந்த ஆர்ப்பாட்ட குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். அதே போல நமது ஒரே தைரியம், நம்ம மீது கை வைக்க பயப்படணும். தேவரா, கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூணு பேரும் ஒன்று சேர்ந்து வருவான்டா அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. அந்த பயம் தயவுசெய்து வரும் விருந்தினர்களுக்கு சேர் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் எல்லாரும் உள்ள வாங்க, நல்ல கூட்டம் வரும். பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் கூட்டம். எல்லாத்துக்குமே ஆர்ப்பாட்டம் பன்னெண்டு மணிக்கு தான் தொடங்க சொல்ல லேட்டா வந்துட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லயும் நாடு திரளும், மேலூர் மிரளும், இது வரலாறு. அதனால அமைதியா இருங்க. சாயந்தரம் முடிய உங்களுக்கு தேவையான அத்தனையுமே நம்ம மித்த மித்த மாதிரி கிடையாது. நம்ம மக்களுக்கு நம்ம தேவையான எல்லாமே தண்ணீர்ல இருந்து உங்களுக்கு டீ ஸ்வீட் எல்லாமே கொடுத்துருவாங்க. தயவு செய்து உட்கார்ந்து கரகோஷம் எழுப்பி இந்த இன்னைக்கு நம்ம பேசி முடிச்ச உடனே ஏனைய குற்றவாளிகள் அனைவரையும் கண்டிப்பா கைது செய்யணும். இதான் நம்ம கோரிக்கை. இது விட போறது கிடையாது. இன்னைக்கு மேலூர், அடுத்த வாரம் திருப்போணம், அடுத்த வாரம் பொன்னமராவதி, நாடு திரண்டுருச்சு. அதனால நீங்க பயப்பட தேவையில்ல, கண்டிப்பா நடக்கும். நான் காவல்துறையிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். நாங்க வந்து உங்ககிட்ட முடியாத கேட்கல. மேலூர் காவல்துறையே, அங்க இருக்க முக்கால்வாசி பேர் உறவினர் தான் இருக்கீங்க. ஏன் இந்த விஷயத்துல இவ இவ்வளவு சுணக்கம் காட்டுறீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல பதினெட்டு
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம். காவல்துறையை செக்கடிக்கிட்ட எல்லா பேர்த்தையும் எங்கள் உறவினர்கள் ஃபுல்லாக மறைக்கிறீங்களா? தயவு செய்து இது அமைதியான போராட்டம், எல்லாத்தையும் வர அனுமதி கொடுங்க. நாங்கள் ஒன்றும் மற்ற எதுவும் இல்லை, எங்களுக்கு நீதியை கேட்டு தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். வர்றவங்களை தடுத்தீங்கன்னா எப்படி சொல்லுங்கள்? நாங்கள் இங்கே யாராவது ஏதாவது ஏதாவது தவறாக செய்கிறோமா? நீதி கேட்டு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். காவல்துறை மா அங்கே வண்டியை மறைச்சி வச்சுருக்க வண்டியெல்லாம் தயவு செய்து விடுங்க. நம்ம ஆளு யாராவது இருந்தால் ஒரு நாலு பேர் போங்கப்பா, முக்கியமான ஆளுங்க போங்க, போய் கூட்டிட்டு வாங்க செக்கடிக்கிட்ட.
அண்ணா அண்ணா இந்த வழக்கறிஞர் குழு உடனே போங்க.
தயவு செய்து நம்ம ஆள் ஒரு அஞ்சாறு பேர் போங்க செக்கடிக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாத்தையும் நம்ம உறவினர்கள்லாம் கூட்டு வாங்கப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏய் மற்ற நாலு பேர் தான் போ,
இல்ல இல்ல நாலு பேர் போங்க, நாலு பேர் போங்க அண்ணா, நாலு பேர் போங்க.
நாலு பேர் போதுங்க, மற்ற ஆள்லாம் நில்லுங்க தயவு செய்து.
தயவு செய்து காவல்துறை அவர்கள்
எந்த வாகனத்தையும் தடுக்க வேண்டாம்.
மறித்து வைக்க வேண்டிய வண்டிகளை எல்லாம் தடுக்க வேண்டாம், உடனே அனுப்பிவிடவும்.
தடுத்தால் ரோட்டிலே இறங்கி மறியல் செய்யவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
அப்படி தடுத்தால் எல்லோரும் ரோட்டுக்கு வருவோம்.
எனவே உறவுகளே, தயவு செய்து தார்மீக பொறுப்பேற்று நடக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
நீங்கள் ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எனவே தயவு செய்து அம்பலார்கள் வந்து நாங்கள் சொல்கிறோம்.
தடை செய்தால் தடையை மீறுவோம்.
எனவே நீங்கள் அவசியம் தடுக்காமல் தயவு செய்து அனுப்பிவிடவும். நன்றி, நன்றி, நன்றி.
தயவு செய்து எங்களை நல்ல முறையில் நடத்த விடுங்க.
காவல்துறைக்கு.
இல்லை அப்படின்னா நாங்கள் எல்லாம் பைபாஸுக்கு போயிடுவோம். அப்புறம் உங்களுக்கு தான் அது பாதுகாப்பு. நாங்கள் நல்ல முறையில் நடத்தணும்னு நினைக்கிறேன்.
சார் டிஎஸ் சார்,
போலீஸ் எல்லாம் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. செக்யூரிட்டி கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் விடுங்க. யாரையும் வெளியில் மறிக்காதீங்க. ஏதாவது முன்ன பின்ன பையில கொஞ்சம் வேகமாக பைக்கில் வந்திருக்கலாம். அது ஒன்றும் தப்பாக நினைக்க வேணாம். கூட்டம் அதிகமாக இருக்கிறனால தயவு செய்து பஸ் இங்கே வேணாம். அங்கே செக் போஸ்ட் கிட்டே மறு.
கிராம பொதுமக்களையும் அம்பலார்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அதே போல காவல்துறைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, எங்க கோரிக்கை வந்து நிறைவேற்ற முடியாத கோரிக்கை இல்லை. சிசிடிவி கேமரா இருக்கு. மேலூர் பஸ் நிலையத்தின் முன்பாக வைத்து ஒரு தேவரண தேவரண இளைஞரை, முப்பத்தி நாலு வயசு பொறியியல் பட்டாதாரியை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரின் பையனை, கல்யாணம் முடிஞ்சு இன்னும் பாவம் தம்பிக்கு குழந்தை கூட இல்லை, அப்படிப்பட்ட தம்பியை மேலூர் பஸ் ஸ்டாண்ட் முன்பாக வைத்து ரவுடி கும்பல் ஜாதியின் பெயரால் துள்ள துடிக்க அடிச்சு இலங்கை நடக்கிற குரல் கொடுக்குறீங்க. இங்க ஒரு தமிழ் சகோதரனை அடிச்சு கொண்டிருக்காங்க. சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த பார்ல இருந்து வெளியே வர முடியும் சிசிடிவி கேமரா இருக்கு. இந்த சிசிடிவி கேமரா எங்களுக்கு குற்றவாளி தெரியல, சத்தியமா தெரியல. ஏன்னா நாங்க பார்த்த உங்களுக்கு பேர் தெரியல. சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமராவில் உள்ளவனை கைது செய்யல, உனக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்? நீ ஏன் நம்ம ஜாதிக்காரன் நம்ம ஜாதிக்காரன் சொல்லிட்டு இந்த வேலையை பாக்குற? தயவு செய்து உன்னை என்ன கோரிக்கை வைக்கிறோம், அவன் அந்த உண்மையான கொலையாள கைது செய். அஞ்சு பேர்த்த கைது செய்யிருக்க, மேல இன்னொரு அஞ்சு பேர் இருக்காங்க, அவங்கள கைது செய்யல ஏன் இவ்வளவு தயக்கம்? ஏன் எங்களை போராட வைக்கிறா? இன்னைக்கு இவ்வளவு காவல்துறை குமிச்சு எங்களை ஒடுக்குற நீயே ஏன் இந்த ஒரு வாரம் அவனை கைது செய்யல? நியாயமான கேள்வியா கேள்வி இல்லையா? சராசரியான கேள்வி தானே. இன்னைக்கு வெளி மாவட்டத்துல இருந்து காவல்துறை ஒடுக்கி எல்லா கிராமத்துலயும் போன் பண்ணி நீங்க வரக்கூடாது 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 நேற்று இருந்து விடிய விடிய போன் பண்ற, உன்னை மீறி வந்திருக்கோம். இன்னைக்கு செய்யற இந்த வேலையை நாதாரி பையில இந்த அஞ்சு நாளைக்கு முன்னாடி செஞ்சுக்கலாம்ல, கூடியிருக்க மாட்டோம்ல. இந்த கோரிக்கை கைது செய்யணும். ரெண்டாவது வந்து ஒரு வீட்டின் தலைவனை ஒரு இளைஞனை அடிச்சு கொண்டிருக்க, அதுக்கு அரசு இழப்பீடு கேட்கிறோம். அரசு இழப்பீடு உன்னால எவ்வளவு முடியுமோ அந்த இழப்பீடு தான் கேட்கிறோம். அதையும் செய்யல. அன்னைக்கு வந்து ஒரு தாசில்தார் அம்மா மக்கள்லாம் போராடும் போது எழுதி கொடுத்துச்சு, நான் வந்து இந்த தடவை பணம் தரமுன்னு. அதுக்கு நம்ம ஆளையே காணோம், மேலூர் விட்டே ஓடி போயிடுச்சு. இதுதான் எங்க நிலைமை. அப்புறம் அந்த அவரோட மனைவிக்கு, பன்னெண்டாங்குடியை சேர்ந்த அவர் மனைவிக்கு, கொட்டா சாரி கொட்டகுடி கொட்டகுடியை சேர்ந்த அவர் மனைவிக்கு வேலை கேட்கிறோம். ஏமா இந்த மாதிரி வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு, அந்த பிள்ளை நெருக்கடியா நிக்குது, ஒரு வேலை தாங்கம்மான்றோம். உடனே சொல்றாங்க நகராட்சியில் வேலை வாங்கி கொடுத்துறோம் சொல்லி. இதுவரை அது என்னன்னே பேசல.
அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்மளும் சரி நம்பிட்டோம், சரி செய்வாங்க, நம்ம முக்கியமானலாம் வந்தாங்க கண்டிப்பா செய்வாங்கன்னு சொல்லி நம்பணும். பிரேதத்தை வாங்கி நல்லடக்கம் பண்ணோம், எந்த வித பிரச்சனையும் பண்ணாமல் நல்லடக்கம் பண்ணோம். ஆனா இதுவரை இந்த மூணையுமே செய்யல. ஏன் செய்யல? அதுக்கு அவன் சொன்ன ஒரே காரணம் என்னன்னா, உங்க சமுதாயம் ஜாதியா திரள மாட்டீங்க, நீங்க எல்லா கட்சியிலையும் உங்களை அடகு வச்சுட்டாங்க, அதனால செய்ய மாட்டாங்க அரசாங்கம் அப்படின்றான். அதுக்கு தான் இந்த முக்குலத்தோர் சட்ட வழக்கறிஞர் இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஒரு வார காலமா கிராம கிராமமா போய் சட்டையை கழட்டி வெத்தலை பாக்கு வச்சு மண்ணில விழுந்து முறையான அளப்பு கொடுத்து இந்த கூட்டம் கூட்டியிருக்காங்க. யாருக்கும் பணம் கொடுக்கல, காசு கொடுக்கல, ஜாதி உணர்வை அவன்கிட்ட காட்டுறதுக்காக தான் இந்த கூட்டம். சரியான கூட்டம் தானே அண்ணே? டிஎஸ்பி சார், தேவையில்லாம எங்கிட்ட உரண்டு வைக்காதீங்க, தயவு செய்து வெளியே இருந்து வரவங்கள உள்ள விடுங்க. அப்ப நாங்க திரண்டு நடபடமா நடப்பயணமா கிளம்பினோம்னா தேவையில்லாத சச்சரவு உண்டாகும். நீங்க தயவு செய்து இப்ப இருக்கிற பழைய போலீஸ்காரன் தொண்ணூத்தி ஏழுல மேலூர் கல்லைகளோட வரலாறு கேட்டுப்பாரு சார். மேலூர் டிசி சார், தயவு செய்து நீங்க விம்முக்குனே உரண்டு வைக்கிறீங்க. எங்களுக்கு உங்களுக்கு எந்த பகையும் கிடையாது, எல்லாத்தையும் உள்ள விடுங்க. ஆர்ப்பாட்டம் அனுமதி கொடுத்தாச்சு, நாங்க முறையா பந்தல் போட்டு முறையா எல்லாத்தையும் தண்ணி கொடுத்து என்ன விதிமுறைப்படியான பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் போஸ்ட் கிட்ட அண்ணே அண்ணே இந்த மறிக்கிற மறிக்கிற முடியும், தயவு செய்து தடச்செடுத்து உடச்செறிஞ்சிட்டு வாங்கண்ணே, பாத்துக்கிடுவோம்.
மேலூர் செக் போஸ்டுக்கு நம்ம ஆளுங்க கொஞ்சம் போங்களேன். மேலூர் செக் போஸ்ட் செக்கடி வெளியூர்ல இருந்து வந்திருக்க எல்லா கிராம மக்களையுமே மறிச்சு வச்சிருக்காங்க. செக் போஸ்ட் செக்கடி எல்லா இடத்துலயுமே நம்ம ஆளுங்க கொஞ்சம் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க.
இல்ல இல்ல எல்லாத்தையும் தள்ளி வர சொல்லுங்க.
மேலவளவு கிராம அம்பலார்களையும் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தயவு செய்து இந்த செக் போஸ்ட்டு ம வர்ற இடத்துல ஃபுல்லாக தயவு செய்து மறிக்காதீங்க. எல்லா பேரும் உள்ளே வரட்டேன். அப்படி மறிச்சிங்கன்னா இது சட்ட தேவையில்லாமல் பிரச்சனைகள் தான் வரும். அதனால் தயவு செய்து எல்லா எல்லா வண்டியும் உள்ளே விடுங்க.
வீரத்தின்
நாங்கள் வந்து கோரிக்கை எவ்வளோ அமைதியான முறையில் நடத்திக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்களே கோவப்படுத்துறீங்க.
வீரத்தின் பேர் போன மேலவளவு கிராம பொதுமக்களையும் அம்பலார்களையும் வருக வருக நினைக்கிறோம் சார். காவல்துறை சார், மணி பதினொன்று ஆகுது. பதினொன்றரை மணிக்கு எங்க சமுதாய மக்கள் வரலைன்னா ரோடை மறிச்சிருவோம் சார். இது எச்சரிக்கை சார், கண்டிப்பா ரோடை மறிச்சிருவோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தரும் வாழும் நேதாஜி தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் அண்ணன் கே சி திருமாறன்ஜி அவர்களை நாடு சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். என் மக்களின் குறைதீர்க்க உசிலை மண்ணிலிருந்து வந்து வருகை தந்துள்ள அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்களையும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் அண்ணன் கே சி திருமாறன்ஜி அவர்களையும் வருக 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 என எங்களது நாடுகள் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். அதே போல தமிழக அரசு அவர்களுக்கு சார், ஸ்டாலின் சார், நீங்க யார் செத்தாலும் உடனே பத்து லட்ச ரூபா தரீங்க சார். அவன் எப்படி செத்தாலும் தர்றீங்க சார்.
வெள்ளரிப்பட்டி கிராம மக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
நமது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் கே சி திருமாறன்ஜி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
தம்பி எல்லா பேரும் தயவு செய்து முக்கியமான ஆளுக்கு மட்டும் மேலே வாங்க.
வீரத்துக்கு பெயர் போன மேலவளவு கிராம பொதுமக்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம் சார்.
ஸ்டேஜ் பத்தலை. தயவு செய்து.
இந்த பதினொன்னே காலுக்கு உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கோம்.
ஆனா இந்த மேடையில தயவு செய்து முன்னணி நிர்வாகிகளை தவிர மீதியால கீழே நில்லுங்க. தயவு செய்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுங்க.